அப்பா பேர் வந்து தினேஷ். அவர் வந்து டிரைவராக இருக்காரு. வீட்டில் என்னால் படிக்க முடியல, அதனால் இங்கே வந்து படிக்கிறேன்.
எங்கள் அப்பா வந்து டிரைவிங் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா வந்து செங்கல் சூளைன்னு வேலை செய்கிறாங்க. இங்கே வந்து நல்லா படிச்சு நல்லா ஸ்கூலில் போயிட்டு நல்லா ரேங்க் எடுத்தனால எங்கள் அம்மா சந்தோஷப்படுறாங்க. நான் வந்து போலீஸாக ஆசைப்படுறேன்.
டியூஷன் அக்கா தான் நாங்கள் கூப்பிடுவோம், டீச்சர்னு கூப்டமாட்டோம். ஏன்னா அவங்க அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க எங்க கூட. போன வருஷம் எங்கள் அண்ணனும் படிச்சிருந்தான். இதோட எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் தான் எடுத்திருந்தான். டாக்டர் ஆகணும்னு ஆசை எனக்கும், நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எனக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை. அதில் இப்போ இருந்து படிக்கிறேன். அக்காவும் அதில் நல்லா சொல்லித் தராங்க.
ஸ்கூலில் மிஸ்ஸு சொல்லி தராங்க. அது மேலும் சந்தேகம் வரதுனால டியூஷன் அக்கா கையில் கேட்குறேன்.
எனக்கு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
நான் டியூஷன் வரதுனால நல்லா படிக்கிறேன். வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு கணக்கு தெரியாதனால டியூஷன் வந்து நான் நல்லா கற்றுக்கிறேன். மேக்ஸில் நல்லா மார்க் எடுக்கிறேன். நல்லா டெஸ்ட்டு நான் நல்லா எழுதுறேன்.
புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு நன்றி.
புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு நன்றி.
இச்சமூக பணியில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.